அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளம்ல T N P S C அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி வந்து டோட்டல் சர்ஃபேஸ் அண்ட் ஏரியா ரிலேட்டடாக ஒரு ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம் பாருங்கள். The total surface area of a hemisphere is how much times the square of its radius அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான ப்ராப்ளம் தான். ஓர் அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு அதன் ஆரத்தினுடைய வர்க்கத்தின் டேஸ் மடங்காகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரைக்கோளம் அதனுடைய மொத்த பரப்பு total surface area of a of a hemisphere அப்படிங்கிறது பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த மேலே இருக்கிற சர்க்கிளோடைய இது வந்து பை ஆர் ஸ்கொயர், அதே மாதிரி இந்த ஹாஃப் இதுக்கு டூ பை ஆர் ஸ்கொயர், ரெண்டையும் சேர்த்தோம்னா த்ரீ பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? Total surface area of a hemisphere is how much times the square of its radius. இந்த ரேடியஸோட ஸ்கொயருக்கு எத்தனை டைம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ three pi three pi times. Next problem பாருங்க. If the radius of the base of a cone tripled and the height is doubled, then the volume of the cone is increases அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கூம்பின் அடிப்புற ஆரம் மும்மடங்காகவும் அதன் உயரம் இரண்டு மடங்காகவும் மாறினால் அதன் கன அளவு டேஸ் மடங்காக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கூம்பு, இப்போ கூம்பு அப்படின்னா இப்படி போடுவாங்களா? இப்போ கூம்புக்கு ஃபார்முலா என்ன? General formula one by three pi r square h அப்படிங்கிறது தான் இதனுடைய general formula. Volume of a cone, volume of a cone அப்படிங்கிறது என்னது? One by three pi r square h. இப்போ இங்கே நம்மளுக்கு ஆர் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? Radius of the if the radius of the base of a cone tripled. அப்போ இந்த ரேடியஸ்ங்கிறது இந்த ஆர் உங்களுக்கு என்ன ஆகுது? ட்ரிபிள் ஆயிருக்குது. அப்போ த்ரீ ஆர் அப்படின்னு ஆகும். அண்ட் ஹைட் ஹெச் அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்காங்க? டபுள்டு. அப்போ டூ ஹெச் அப்படின்னு எடுக்கலாம். இப்போ இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா one by three pi r square பதிலாக three r the whole square into ஹெச்ங்கிற இடத்துல டூ ஹெச் போடணும். இங்கே நம்ம த்ரீ த்ரீ அடிக்கக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு கன அளவு எத்தனை மடங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன் பை த்ரீ பை இதை உள்ள மல்டிப்ளை பண்ணோம்னா nine r square into two ஹெச்னு வரும். அப்போது one by three pi r square h, இங்கே ஆர் ஸ்கொயர் ஹெச் எடுத்தோம்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? நைன் இன்ட்டு டூ எயிட்டீன் அப்படின்னு வரும். அப்போ நம்மளுக்கு எத்தனை டைம்ஸ் வந்து உங்களுக்கு இதாயிருக்கும்? கன ஹைட்டு டபுளாகவும் ரேடியஸ் ட்ரிபிளாகவும் மாறுறப்ப நம்மளுக்கு அதனுடைய கன அளவு வந்து எயிட்டீன் டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.